Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mahindraboleropickup தான் பார்க்க போகிறோம். இதோட என்ஜினை பார்த்தோன்னா m2di 2523 ccயில் கொடுத்துருக்காங்க. பவர் பக்காவாக கொடுத்துருக்காங்க. 80 ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, வண்டியோட டார்க்குன்னு பார்த்துக்கிட்டோன்னா 220 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. இப்போ 2025ல் லான்ச் பண்ண புதிய மாடல் வண்டிக்கு சைடு சேஃப்டி பார், அது மாதிரி ரியரில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரையில் 60 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வண்டியில் வந்து கிராஸ் வெயிட்டுன்னு பார்த்தோம்னா 3895 கேஜி இருக்குது. அது மட்டும் இல்லை, பேலோட பொறுத்தவரையில் 2 டன் ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது 2000 கேஜி லோடு ஏற்ற மாதிரி இருக்குது. வண்டியில் side protection bar, rear protection bar இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. லென்த்து பார்த்தோன்னா 5345 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. விட்த்துன்னு எடுத்துக்கிட்டோன்னா 1800 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. வண்டியோட நல்ல டைமென்ஷன் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஹைட்டை பொறுத்தவரையில் 1950 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ரியரில் வந்து ரிவர்ஸ் பஸ்ஸர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வீல் பேஸ் பார்த்துக்கிட்டோன்னா 3290 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடெக்ஷன் இருக்கனால சின்ன சின்ன வண்டிகள்லாம் வண்டியில் சைட்லேருந்தும் பின்னாலேருந்தும் உள்ளால போகாத மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கிரவுண்டு கிளியரன்ஸை பொறுத்தவரையில் 200 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. மேக்ஸுங்கிற பேட்ஜிங் கொடுத்துருக்காங்க. கியர் பாக்ஸை பொறுத்தவரையில் 5 ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியர் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. நல்ல டில்டபிள் ஸ்டியரிங் இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. டயரை பொறுத்தவரையில் 7 R15 type wheel தான் கொடுத்துருக்காங்க. மைலேஜ் வந்து 17.2 கிலோமீட்டர் கிடைக்கிற மாதிரி சொல்லுவாங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா வண்டியில் பவர் ஸ்டியரிங் வந்துடுது. அது ஒரு முக்கியமான விஷயம். விசிபிலிட்டி நல்லா இருக்குது. டிரைவர் சீட்டு அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. ரிவர்ஸ் கியர் பஸ்ஸர் எல்லாமே வந்துடுது வண்டியை பொறுத்தவரையில். இன்டீரியரும் நல்லா இருக்குது. மற்ற ஃப்ரண்ட் லுக் எல்லாமே மாறி இருக்குது. இந்த கிரில் எல்லாமே வித்தியாசமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஐ மேக்ஸ் டெலிமேட்டிக்ஸுங்கிற சிஸ்டம் இருக்கனால வண்டி வந்து ஆன்போர்ட்லேயே எல்லாமே டயக்னோஸ் பண்ண மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வண்டியில் முக்கியமான விஷயம்னு சொல்லியாச்சுன்னா இந்த ஆன்போர்டு டயக்னோசிஸ் வந்து நமக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. எதன்னா ப்ராடக்டிவிட்டி அண்டு ரெடியூஸ் நம்மளோட ஆப்ரேட்டிங் காஸ்ட் இது எல்லாமே வந்து குறைவாக இருக்க மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணி வண்டியை ஓட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து நல்ல ஃபியூவலோட எக்கனாமி எல்லாமே காட்டும். அது கியர் சேஞ்ச் ஆப்ஷன்ஸ் இதெல்லாம் ஏசி வண்டி ஏசி ஆப்ஷனும் இருக்குது. முக்கியமாக வந்து வண்டியில் பார்த்துக்கிட்டோன்னா மியூசிக் சிஸ்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, வண்டி வாரண்டியும் பக்காவாக கொடுத்துருக்காங்க. 3 வருஷம் வாரண்டி, இல்லைன்னா 1,00,000 கிலோமீட்டர் எது முதல்ல வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வகையில் மகேந்திரா ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வேண்டியா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த செக்மெண்ட்டில் வந்து இதுதான் லீடர்னு சொல்லலாம் இன்றைக்கி வரைக்குமே. இது வந்து மற்ற இதுகளை கம்பேர் பண்ணும்போது நல்ல மைலேஜ் எல்லாமே தர்றதுனால இது ஒரு டாப்பான வண்டின்னே சொல்லப்படுது. ப்ரைஸை பொறுத்தவரையில் இது 10.5 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.